திமுகவின் கேடுகட்ட சட்டம் ஒழுங்கும் அண்ணாமலையின் சவுக்கடி போராட்டமும் அதிமுகவின் ஆர்ப்பாட்டமும், இதனால் அரசியலில் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். டெல்லியில் நிர்பயா கேஸ் எல்லாருக்கும் தெரியும். ஓடும் பேருந்தில் பாய் ஃப்ரெண்டை தாக்கிட்டு ஒரு கேர்ளை ப்ரூட்டல் கேங் ரேப் செய்து கொலை செய்யப்பட்டது. அதை வைத்து பெரிய அரசியல் மாற்றத்தை பெரிய அளவில் உருவாக்குனது அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்கு ஈக்குவல் கேஸ் தான் இங்கே ஒன்று இருக்குது. எது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை. அதை செய்தது திமுக நிர்வாகி என்று அண்ணாமலை ஆணித்தரமாக கூற இதுவரை திமுக அமைச்சர்கள் மறுத்தார்கள். ஆனால் சில இதெல்லாம் காட்டுறாங்க, நோட்டீஸ்லாம் பிஜேபி சார்பாக, இவர் திமுக நிர்வாகி தானே. அந்த அளவுக்கு ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இவ்வாறு நடக்கிறது கேடுகட்ட அரசாங்கம் தான் நம்ம சொல்லணும். கேட்டால் திராவிட மாடல் சிறப்புன்னு திமுக காரங்க தனக்கு தானே பட்டம் சுத்திப்பாங்க. இந்த பத்திரிகையாளர்கள் வீணாக போன ஜென்மங்கள் நிறையா இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த நியூஸ்லாம் போட மாட்டாங்க. நயன்தாராவின் குழந்தை யாருன்னா இன்னைக்கு டிவி டிபேட் போடுவாங்க, விட்டு அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஏன்னா they are paid by DMK. வேணாம், கொஞ்சம் இதெல்லாம் வீடியோ நல்ல வார்த்தைகள் சொல்லணும், அவ்வளோதான். அதனால அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்லாம் நான் பேசுறதில்ல. பத்திரிகையாளர்களை பற்றி அதுக்கு மேலே விமர்சனம் வேணாம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணோம். ஸ்டாலின் தானே சொன்னார், எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணோம். ஸ்டாலின் 2018 என்னவோ திமுக தலைவராக இருக்கும்போது சொன்னார், எதிர்கட்சி தலைவராக. ஆனால் இப்போ திமுக அமைச்சருக்கு என்ன சொல்கிறாங்க, இதை எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணுறாங்கன்னுவாங்க. இவங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? அதிமுக பாஜக ரெண்டு இன்றைக்கு சென்னையில் போராட்டம் நடத்திட்டு, அதிமுக நாளைக்கு மாவட்டந்தோறும் போராட்டம் தமிழகம் முழுக்கன்னு இருக்காங்க. அண்ணாமலை சவுக்கடி போராட்டம் இருக்கார். ஏன்னா அவர் கொஞ்சம் வித்தியாசமாக சேனல்ல. ஆனால் திமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் கெட்ட பேர் ஏற்படுத்திக்கூடிய சம்பவம் தான் இது. இவங்க இது அரசியல் பெரிய அளவில் பண்ணாதான் அது அரசியல் கட்சின்றதுக்கு அழகு. ஆனால் சரியாக செய்தால் திமுக ஆட்சி 2026 அகற்றப்படும். ஆனால் எதிர்கட்சிகளாக பிரிஞ்சிருக்கிறது தான் இப்போ திமுகவிற்கு லாபம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.